மழைக்காலங்களில் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்டவை அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட நீராக இருந்தாலும் அதனை காய்ச்சி பருகுவதே நல்லது என மருத்துவர் பவித்ரா தமிழரசன் அறிவுறுத்தியிருக்கிறார். மேலும் உணவை நன்கு சமைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்.
முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது, அதாவது தண்ணியை வந்து காய்ச்சி கொடுக்கறது நம்ம நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து என்னதான் நம்ம ஆர்ஓ வாட்டர் அதெல்லாம் வச்சிருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாட்டி அதையும் நம்ம வந்து ஹீட் பண்ணுறது கம்பல்சரிங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமில் நம்ம ரிஸ்க் அதிகமாக எடுத்துக்காம பார்த்துக்கிறது அதுவும் ஒரு ஹெல்ப் பண்ணும் நமக்கு. ஸோ மூணாவது நம்ம வந்து ரா வெஜிடபிள்ஸ், அதாவது அப்படியே வந்து வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ அருந்தாமல் அதை முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக வாஷ் பண்ணுறதை நம்ம பண்ணிட்டு எடுத்துக்கிட்டோம்னா நல்லாவே நமக்கு அது ஒரு ஹெல்ப் கொடுக்கும். நாலாவது நம்ம குக்டு ஃபுட், அதாவது நம்ம நார்மலாக குக் பண்ணுற ஃபுட்டுங்களெல்லாம் அதாவது சூடாக கொடுக்கறத இல்லை சூடாக அருந்துறத நம்ம ஃபாலோ பண்ணனா அதுவும் நமக்கு ஒரு நல்லதாக கொடுக்கும்.